பாலா கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளை ஒருங்கிணைக்கும் புரட்சியாளர் ரெட்டமலை சீனிவாசன் அவர்களின் பிறந்தநாள் நிகழ்வு. இது கல்வி குறித்து மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடந்துருது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதை தொடர்ச்சியாக அதை ரெட்டமலை சீனிவாசன் பாலா கல்வி க கல்வி அறக்கட்டளை வந்து செய்கிறது ரொம்ப முக்கியமான, தொடர்ச்சியாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அவருடைய ஒருங்கிணைக்கும் அண்ணன்
தியாகி பாலா கல்வி மேம்பாட்டு அறக்கட்டளையின் சார்பில் மதிப்பிற்குரிய எழுத்தாளர் அருள்முத்துக்குமரன் அவர்களுக்கு இந்த கதராடையை அணிவிக்கிறேன்.
முதல் முதலாக கள்ளிக்காட்டு கிராமத்திற்கு நானும் பிரதீபன் அவர்களும் தம்பி மேகப்பிரவீனுடைய அழைப்பின் பேரில் தான் வந்தோம். அப்பொழுது தியாகி பாலா பற்றியான ஒரு கருத்து பிரவீன் சொன்ன பிறகு அதற்கான கலாய்வுக்காக பிரவீனோட அங்கே வந்தோம். அதற்கு பிறகு தான் தம்பி அந்த பணிகள்லாம் செய்து அதை ஒரு கட்டுரையாக வந்தது. தியாகி பாலா பற்றியான முதல் கட்டுரையை மேகப்பிரவீன் அவர்கள் தான் எழுதினார். அப்போது வந்த காலகட்டத்தில் அரண்செய் இதழ் அது வந்தது. வந்த காலகட்டத்தில் அப்போது தலைவர் திருமா அவர்கள் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்திலேயே அதை ஷேர் பண்ணியிருந்தார். அந்த அளவுக்கு அது காத்திரமான கட்டுரையாக அமைந்தது. அந்த வகையில் இந்த நேரத்தில் மேகப்பிரவீன் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த ஒரு கட்டுரை தான் அவரை பற்றியான சார்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலை அந்த அவமதிப்பு சார்ந்து அதை ஒரு தொகுப்பாக கொண்டு வர திட்டமிட்டிருந்தோம். ஆனால் ஒரு கால சூழலால் அதை செய்ய முடியவில்லை. ஆனால் இது மட்டும் தம்பி மேகப்பிரவீன் அவர்கள் அதை கட்டுரையாக கொண்டு வந்தார். அதற்கு உறுதுணையாக இருந்தது அண்ணன் அருள் அண்ணன் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அப்புறம் அந்த அறக்கட்டளை சார்பாக இருந்த அனைவரும் வந்து அந்த நேரத்தில் உறுதுணையாக இருந்தாங்க. இப்போ அப்படி தான் அதோடைய இந்த கிராமம் பற்றியான எனக்கு தொடர்பும் அதற்கு பிறகான அனைத்து தளங்கள்லையும் அதில் வந்து சேரும். இப்போ இந்த கல்வின்றதால மட்டும் நான் ஒரு தகவல்களை சொல்லிக்க விரும்புகிறேன். கல்வியில் தொடர்ச்சியாக பட்டியல் சமூக மாணவர்கள் வந்து தொடர்ந்து முதலிடத்தை பெற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. கடந்த கல்வியாண்டை விட இந்த கல்வியாண்டில் வந்து தேர்ச்சி விகிதம் பன்னிரெண்டாம் வகுப்பில் கூடியிருக்கு. ஆதிதிராவிடர் நல பள்ளிகளில் தமிழகத்தில் தொண்ணூத்தெட்டு அரசு மேல்நிலைப் பள்ளிகள் ஆதிதிராவிட நலத்துறையால் இயக்கப்படுகிறது. அதில் பெருவாரியான மாணவர்கள் வந்து நூறு சதவீத தேர்ச்சி தான் பெறுறாங்க பள்ளிகளில். குறிப்பாக தமிழக அளவில் கடலூர் மாவட்டத்தில் அரசு ஆதிதிராவிட மேல்நிலைப்பள்ளி மேலவன்னீர் வந்து அந்த தொண்ணூத்தெட்டு பள்ளியிலே ரெண்டாவது இடத்தை பெற்றிருக்காங்க. கடைசியாக சவளக்காரன், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற சவளக்காரன் அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளியிலேருந்து ரெண்டு மாணவர்கள், உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ஆள், பாட்னாவில் ஒரு மாணவி, அவங்க வந்து சேர்ந்துருக்காங்க. அதற்கான அரச அந்த பாராட்டு சான்றிதழை முதல்வர் வந்து ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்பு சென்னையில் வழங்கினார். அதில் வந்து ஆதிதிராவிட பள்ளி மாணவர்கள் ரெண்டு பேரும் அவங்க பட்டியல் வகுப்பை சேர்ந்தவர்கள் தான், அவங்க அதில் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இது போன்ற மாற்றங்கள் வந்து பட்டியல் சமூக இளைஞர்கள் மத்தியில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அது கல்வியிலையும் ரொம்ப ப தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. முதல்வர் வந்து அந்த ஒரு லட்ச ரூபா நினைக்கிறேன் அந்த லேப்டாப்பு அதை வழங்கினார். ரெண்டு மாணவர்கள் வந்து ஆதிதிராவிட பள்ளியை சார்ந்த மாணவர்கள் அதெல்லாம் வாங்கினாங்க. ஆனால் இவ்வளோ ஆதிதிராவிட பள்ளிகள் வந்து தேர்ச்சி விகிதத்தை கூட்டுறாங்க, இவ்வளோ போன்ற தொழில்நுட்ப கல்லூரிகளை நோக்கி நகர்றாங்க. ஆனால் அதே ஆதிதிராவிட நல பள்ளிகளுக்கு வந்து அரசு வந்து செலவிடுற தொகை ரொம்ப குறைவாக இருக்குது. மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி தான் இந்த கல்வியாண்டில் ஒதுக்கியிருக்கு. அதில் ஆசிரியருடைய சம்பளம், உள்கட்டமைப்பு வசதி, இப்படி மற்ற எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்க்கும்போது அங்கே ஒன்றுமே இல்லாமல் இருக்குது. புதிய கற்றல் திறன்களை வளர்க்குறதுக்கு எந்த உபகரணங்களையும் அவர்களுக்கு வழங்குவதற்கு மிக கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை போன்ற பல பிரச்சனைகளை அந்த ஆதிதிராவிட நல பள்ளிகள் சந்திக்குது. அதனால் இந்த தருணத்தில் வந்து கல்வியில் வந்து அரசு ஆதிதிராவிட நல பள்ளிகள் எந்த அளவுக்கு வளர்ச்சி எட்டுற அளவுக்கு அவர்களுக்கு பொருளாதார அளவிலும் நம்ம வந்து உயர்த்தி அதை பள்ளிகளை செய்யணும். அப்புறம் அதுக்கு அடுத்தது அந்த தகவலை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் தியாகி பாலா வந்து மாற்று சமூகமாக இருந்தாலும் அந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் சிலை அவமதிப்பு வழக்கு சொந்த சம்பந்தமாக இந்த நிலை ஏற்பட்டது. அது வந்து ஒரு வரலாற்றாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது பேரில் வந்து ஒரு அறக்கட்டளை நடத்தி தொடர்ந்து இவங்க அதை பயணிச்சுக்கிட்டு வர்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் தன் சாதியால் அவன் ஆர்கனைஸ் ஆனான். அதுதான் அது சாத்தியமானதுக்கு மிக முக்கிய காரணம். அவர்கள் தன்னுடைய கம்யூனிட்டியாக இணைந்தார்கள். ஆனால் பட்டியல் சமூகத்தில்